அசுர நல்லவரா தேவகுரு நல்லவரா? அசுரகுரு அப்படிங்கிறவர் சுக்கிரன், தேவகுரு அப்படிங்கிறவர் குரு பகவான். இந்த ரெண்டு பேர்த்துல யார் நல்லவங்கன்னு பார்க்கும்போது இந்த தேவகுரு என்ன பண்ணுவார், எல்லாருக்கும் நல்லது செய்யுங்கிறதுக்காக எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போவார். அப்போ அட்ஜஸ்ட் பண்ணி போகும்போது நம்ம வாழ்க்கையில் எங்கேயாவது கஷ்டப்பட வேண்டியது வருமா? அதனால இந்த தேவகுரு வந்தால் தான் நன்மையும். உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா அப்படின்னு பார்க்கும்போது தேவகுரு தான் ஒருத்தருக்கு திருமணம் நடக்குதுன்னா நடக்கும், ஒருத்தருக்கு வந்து உடம்பு விட்டு உயிர் பிரிஞ்சு போகிறதுனாலும் பிரிஞ்சு போகும். ஏன்னா அவர் தான் வந்து ஒரு வருடத்துக்கு இருக்கார். ஆனால் அசுரகுரு வந்து மாதக்கணக்கில் தான் இருப்பார். இந்த மாதக்கணக்கில் இருக்கக்கூடிய அசுரகுரு என்ன பண்ணுவார்னா அங்கங்கே தேவையான செஞ்சுட்டு எஸ்கேப் எஸ்கேப்பே போயிட்டே இருப்பார். அதனால தேவகுருவை விட ஜாதகத்தில் அசுரகுருவே நல்லவன்னு சொல்லலாம். அப்போ தேவகுரு நல்லவர் இல்லையா? தேவகுரு தான். ஆனால் அவர் செய்யக்கூடிய செயல் உங்கள் ஜாதகத்தில் சரியான முறையில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ணுவார், நல்லது செய்வார். ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் இருக்கிற மாதிரி இருந்தால் இடைஞ்சல் செய்வார். அப்போது உங்களால் எப்படி அதை ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற போது தான் அங்கே பிரச்சனையும். அப்போது ஒரு சில பேருக்கு குரு பயிற்சி அப்படிங்கிறது நன்மையை செய்யும், ஒரு சில பேருக்கு குரு பயிற்சி அப்படிங்கிறது வித்தியாசமான ஒரு சில மாறுதல்களை செய்ய தொடங்கும். ஆனால் அந்த அசுர குரு வரும்போது அந்த பயிற்சி அப்படிங்கிறது கொஞ்ச காலமே இருக்கும்போது டக்கு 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 நடந்துடும். நிறைய பேருக்கு சொல்லுவாங்கல்ல, சுக்கிர திசை உனக்கு வந்துச்சுப்பா, அதனால சூப்பராக இருப்ப அப்படிம்பாங்க. அந்த சுக்கிர திசை அவங்க நல்லா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, பட்டை எடுப்பாங்க. அந்த மாதிரி சுக்கிரன் எங்கே வந்தாலும் நல்லது நடக்கும். நீங்கள் பொதுவாக ஜாதக கட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் துலாம் ரெண்டுமே வந்து சுக்கிரனோட வீடாக இருக்கும். அந்த ரெண்டு வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவகுருவாகிய குரு பகவானுக்கு அனுமதி கிடையாது, பகை அப்படின்னு இருக்கும். அதே தனுசு மற்றும் மீனத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சுக்கிரன் சமமாக இருப்பார், இன்னொரு இடத்துல வந்து போய் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சமே அடைஞ்சிருப்பார் மீனத்தில். அப்படி அசுரகுருவுக்கு தேவகுரு என்ன பண்ணியிருப்பார், இடம் கொடுத்து எப்பா உன்னுடைய கொஞ்சம் சாந்தப்படுத்திக்கு பார்க்குற மாதிரி செய்வார். அப்போ யார் மூலமாக நடக்குது இந்த உலகத்தில்? சுக்கிரன். ஒரு மாயை விஷயத்தில், சுகமான விஷயத்தில், எல்லாம் ஆனந்தமாக வந்து இருக்கக்கூடிய விஷயத்துல எல்லாம் யாரோட துணை தேவைப்படுது? அங்கே சுக்கிர திசை தேவைப்படுது. அப்போது அசுரகுருவை விட தேவகுரு அப்படிங்கிறவர் இரண்டையும் சமமாக தருவார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுடைய முக்கியமான நோக்கம். இதில் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் மரபணு ஜோதிடத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குரு அப்படிங்கிற குரு பகவானே என்ன பண்ணுவார், ராகு கர்மா தருவார் அப்படிங்கிறாங்க. அவருடைய தரக்கூடிய கர்மாவே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கர்மா அப்படிங்கிறது. அப்போ அந்த ராகு கர்மாவை பெற்று இருக்கும்போது என்ன பண்ணும், ராகு கர்மா அப்படிங்கிறது அரசு வேலை வாய்ப்புகளுக்கு, வெளிநாட்டு பயணங்களுக்கு, தொலைதூர பயணங்களுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணகர்த்தாவாக இருப்பார். அந்த ராகு கர்மா அப்படிங்கிறது உங்களுக்கு இது போன்ற பலன்களை கொடுத்துட்டு இருக்கும்போது சில நேரத்தில் வந்து குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன அசௌகரியங்கள் வந்து ஏற்பட தொடங்கும். ஏன்னா நெகட்டிவான வார்த்தைகளை பெருசாக யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான், உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு தான் பாதிப்பில் இருப்பது வாய்ப்பு இருக்குது, அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். சரிங்களா? அப்போது இந்த குரு கர்மாவே ராகு கர்மாவை கொடுப்பதால், குரு கர்மாவே ராகு கர்மாவை கொடுக்கறதுனால இங்கே தேவகுருவை விட அசுரகுருவே சிறந்தவராக மரபணு ஜோதிடத்தில் ஒரு சில இடத்துல வந்து பார்க்கப்படுது. அப்போது தேவகுரு மோசமானவரா கிடையாது. அந்த குருவை விட இந்த குரு வந்து என்ன பண்றாரு, குருவை விட சுக்கிர பகவான் அப்படிங்கிறவரு கொஞ்சம் ஆதரவு கொடுக்கக்கூடிய வேலையை மனிதர்களுக்கு புற வாழ்க்கைக்கு தேவையானதை செய்ய தொடங்குறார். அக வாழ்க்கைக்கு தேவையானதை வந்து தேவகுரு தான் செய்வார். அப்போ தேவகுரு செய்யும்போது என்ன ஆகும், உங்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் பக்கெடுத்து போகும்போது தான் அந்த அக வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக தொடங்குவீங்க. அதுக்கான விஷயம் தான் இது. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மொத்தமாக கடந்து போனாலே ஒரு சில மாற்றங்கள் தொடர்ந்து நடக்கணும்னாலோ புதிய விஷயங்கள் உட்புகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ உங்களுக்கு தேவகுருவுடைய தொடர்பு வந்து வேணும். அப்போ அந்த குருவுடைய பார்வை அப்படிங்கிறது புண்ணியம். குரு சேர்க்கை அப்படிங்கிறது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புண்ணியம் கிடையாது. அப்போது குருவோடு சேர்ந்துருக்குது, அப்போ சூப்பர் யோகம் அப்படிலாம் நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு சில விதமான சிக்கலில் மாட்டி போறீங்கன்னு அர்த்தம். இதே வந்து குரு பார்வை அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் குருவோடு இருக்கிறீங்க, அந்த குரு கூட இருக்கும்போது நெருப்பு இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா அவருக்கு என்னவெல்லாம் பிடிக்கணும்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எதை செஞ்சாலும் சில நேரத்தில் வந்து குருவை திருப்திப்படுத்தவே முடியாது. ஏன்னா குரு திருப்திப்படுத்த நினைச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா முடியவே முடியாது. குருவாக திருப்திப்பட்டுக்கிட்டால் மட்டும்தான் உண்டு. காரணம் என்ன, குருவுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே சிஷியன் என்ன முடியாது, செய்ய முடியவே முடியாது. அப்படி செஞ்சால் அது மிகப்பெரிய ஒரு அதிசயமான சிஷியனாக இருக்கணும். அந்த அபூர்வமான சிஷியனாக இருக்கும்போது தான் குருவுக்கு பிடிச்சதெல்லாம் செய்ய முடியும். அப்போ குரு அக்செப்ட் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் உண்டு. அதே குரு பார்வைங்கிறது எங்கேயாவது இருக்கிறீங்க, குரு உங்களை பார்வை செய்கிறாரு, உங்களுக்கு தேவையானது கேட்குறீங்க, கேட்டு வாங்கிட்டு நீங்கள் சாட்டு உங்கள் வாழ்க்கையை வாழ்றீங்க, அதுக்கு பேர் தான் குரு பார்வை. அந்த பார்வை எப்படி இருக்கும், நல்லா சிஷியனை வாழ்த்திட்டு இருப்பார், சிஷியனை வாழ்த்தை வாங்கிட்டு சந்தோஷமா இருப்பார். என்னைக்கா நேரில் பார்த்தா பார்த்துட்டு வணக்கம் சொல்லிட்டு போயிடுவார். அதனால அசுர குருவை விட தேவகுரு அப்படிங்கிறவர் ஜாதகத்துல பலவிதமான மாற்றங்களை கொடுப்பார். உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இது அனுபவ பாடத்தின் ஒரு வெளிப்பாடு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு ஜாதகத்தை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வீடியோ போடும்போது நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கான பதிலை, பொதுவான பதிலை சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.